அனைவருக்கும் வணக்கம். MGR பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட முப்பத்தி ஐந்தாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கடந்த பதிவுகளில் மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அவருடைய சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவருடைய பொது வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், அதே போல் அரசியல் பதிவுகள்னு பல விஷயங்கள் நம்ம கடந்த முப்பத்தி நாலு பகுதிகளாக பார்த்துட்டு வந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த முப்பத்தி ஐந்தாவது பகுதி. கடந்த பதிவுகளில் MGR அவர்கள் நடித்த ரீமேக் படத்தோட பாடல்கள் மற்றும் டப்பிங் பட பாடல்களை நம்ம பார்த்துட்டு வந்தோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மக்கள் திலகம் MGR அவர்கள் ஒரு நடிகராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக தன்னுடைய ரசிகர்கள்கிட்டையும் தொண்டர்கள்கிட்டையும் எப்படி நடந்துட்டார், எப்படி பாசம் வச்சார், அந்த ரசிகர்களும் தொண்டர்களும் MGR கிட்ட தங்களுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு திண்டுக்கல் இடைத்தேர்தல் நடந்த சமயத்தில் நடந்த ஒரு விஷயம். மக்கள் திலகம் அவர்கள் தனி கட்சி தொடங்கிய போது சந்தித்த முதல் இடைத்தேர்தல் திண்டுக்கல் இடைத்தேர்தல். மாயத்தேவரை வேட்பாளராக நிறுத்துறாரு. பிரச்சாரம் சூடு பிடிச்சு ஜெகஜோதிய ஊர் போகிற பிரச்சாரம் நடந்துட்டுருக்கு.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்கு. அப்போ கோவில்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய நக்கல் முத்தன்பட்டிங்கிற கிராமத்தை சேர்ந்த நம்பிராஜ் அப்படிங்கிற பத்தாவது வகுப்பு படிக்கும் மாணவன் வந்து தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபடுறான். அமைப்பு செயலாளர் வள்ளிமுத்தோட தலைமையில் கிராம கிராமமாக போகிறான். அதிமுகக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான். அப்போது உசிலம்பட்டியில் ஒரு கலவரம் நடக்குது. எதிராளிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வேல் கம்பை வந்து வீசுகிறாங்க. அவங்க வீசுகிற வேல் கம்பு வந்து நம்பிராஜோட காலை வந்து பதம் பார்த்துடுது. அவன் அப்படியே அந்த இடத்துலயே விழுந்துடுறான். அவனை தூக்கிட்டு போய் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணுறாங்க. மக்கள் திலகம் MGR வந்து அங்கே பிரச்சாரத்துக்கு வர்றாரு. விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே நேராக வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. போய் அந்த நம்பிராஜை பார்க்குறாரு. MGR வந்து தன்னை பார்த்துட்டார் அப்படின்னு உடனே அவனால் நம்பவே முடியல. அவனு வந்து அவ்வளோ ஒரு இன்ப அதிர்ச்சி அவனுக்கு. அப்போ MGR வந்து அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அப்போ அவன் சொல்கிறான், தலைவரே நீங்கள் வருவீங்கன்னு தெரிஞ்சால் ஒரு வேல் கம்பு என்ன, நூறு வேல் கம்பை கூட என் காலில் நான் வாங்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற. MGR அவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவன் கையில் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. ஒரு பத்தாவது வகுப்பு படிக்கும் மாணவன், அது வரைக்கும் முழுசாக ஒரு ரூபாயை கூட பார்க்காத ஒரு ஏழை மாணவன், அவன் கையில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா அவன் மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
உண்டு வெற்றி உண்டு விளையாடும் களம் இங்கே ஒன்று வா வா என்
ஆனால் அந்த தம்பி என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தோடனே அந்த பத்தாயிரம் ரூபாயை வந்து மாயத்தேவரை பார்த்து தேர்தல் நிதியாக கொடுக்குறான். மாயத்தேவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஒரு சின்ன பையன் அவன் கையில் தலைவர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு, அதை அப்படியே தேர்தல் நிதியாக கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு அவனுக்கு ரசீது போட்டு கொடுக்குறாரு. தேர்தல் ரிசல்ட்டெல்லாம் வந்த பிறகு திரு ஜிஆர் எட்மண்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சத்யா ஸ்டுடியோக்கு போகிறாரு எம்ஜிஆர் பார்க்க. அப்போது இந்த தம்பியை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு எம்ஜிஆர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த தம்பி தான் வேல்கம்பு பாஞ்சு திண்டுக்கல் ஹாஸ்பிட்டல் இருந்தார் அப்படின்னு உடனே எம்ஜிஆர் சொல்கிறாரு, தெரியுமே நான் கொடுத்த பணத்தை கூட அப்படியே கட்சி நிதிக்காக திருப்பி தந்த தம்பி தானே அப்படிங்கிறாரு. நம்பிராஜுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா தலைவர் தன்னை பற்றி எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்ட்டு. அப்போ எம்ஜிஆர் கேட்குறாரு, ஏன் தம்பி இது வந்து படிக்கிற வயசுல நீ இப்படி படிக்காமல் அரசியல் இருக்கியே, உன்னோட லட்சியம் தான் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போது நம்பிராஜ் சொல்கிறாரு, தலைவரை நான் வந்து நல்லா படிக்கணும், படிச்சுட்டு உங்களை மாதிரி மக்களுக்கு நான் வந்து தொண்டு செய்யணும், இதுதான் என் ஆசை அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்த வருஷமே நம்பிராஜை வந்து எம்ஜிஆர் மன்ற தலைவராக்குறார் திருநெல்வேலியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் எம்ஜிஆரே தன்னுடைய சொந்த செலவில் நம்பிராஜை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் டைரக்ஷன் கோர்ஸில் படிக்க வைக்கிறாரு. மூணு வருஷம் அவருடைய படிப்பு செலவை வந்து இவரே ஏற்றுக்கிறார், தலைவரே. நம்பிராஜ் எம்ஏ எம்ஃபில் முடிக்கிறாரு. முடிச்சுட்டு ஒரு படத்தோட டைரக்டராகவும் மாறுறாரு.
பத்து திங்கள் சுமந்தாளே அவள் பெருமைப்பட வேண்டும்.
நம்பிராஜ் தன்னுடைய பேரை வந்து ரஞ்சித்னு சினிமாக்காக மாற்றிக்கிறார். மாற்றிட்டு உதயமாகிறது அப்படின்னு ஒரு படத்தை முதல்ல எடுக்கிறாரு. அதை தொடர்ந்து வந்து குங்குமப்பொட்டு, அன்பே ஓடிவா, உங்களில் ஒருவன் அப்படின்னு படங்கள் எடுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அவர் வந்து தன்னுடைய பேரை திரும்பவும் நம்பிராஜன் அப்படின்னு மாற்றிக்கிறார். மாற்றிட்டு ஜெயராமை வச்சு நிலா அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு. அதே போல் விஜயை வச்சு சந்திரலேகாங்கிற படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. இந்த நிலா படத்தில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவருடைய பட விழாக்கு, துவக்க விழாக்கு வந்ததெல்லாம் அப்படியே எடுத்து அந்த படத்தோடு வந்து அவர் சேர்த்திக்கிறார்.
என்றென்றும் எங்களை வாழ வைத்து வழிகாட்டிக் கொண்டிருக்கும் இதய தெய்வம் பொன்மனச் செம்மல் மக்கள் திலகம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களே, முகத்திலே தன்மதியின் ஒளியும் தங்கள் திருப்பெயரிலே அந்த விண்மதியின் ஒலியும் இணையப் பெற்ற தாங்கள் எங்களுடைய அன்பு படைப்பான நிலாவுக்கு நேரில் தோன்றி ஆசி புரிகின்ற உணர்வு எங்கள் உள்ளத்திலே அரும்புகின்றது. தங்களுடைய ஒளிபடைத்த தாயுள்ளத்தின் ஆசிகளை எங்களுக்கு நேரில் வந்து வழங்க வேண்டுகிறோம். வருவீர்கள் என நம்புகின்றோம்.
இதற்கு நடுவில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வந்து ஒரு காரை அன்பளிப்பாக கொடுக்குறாரு. இந்த அன்பே ஓடிவா படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு வந்து அந்த படத்தை முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுது. ஸோ அவர் அந்த காரில் கிளம்பி சவுகார்பேட்டை சேட்டை பார்த்து கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மவுண்ட் ரோட்டில் போயிட்டுருக்காரு. சிக்னலில் கார் நிற்கும்போது டிராஃபிக் போலீஸ்மேன் ஒருத்தர் வராரு. வந்து தலைவர் உங்களை தோட்டத்துக்கு வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு ஒரே குழப்பம், தலைவர் எதுக்குடா இந்த நேரத்தில் நம்மளை தோட்டத்துக்கு கூப்பிட்றாரு, நம்ம போய் இன்னும் அந்த சேட்டை பார்த்து பணம் வாங்கணுமே, எத்தனை யோசிச்சுட்டு சரி தலைவர் கூப்பிட்டுட்டார் இல்லையா, நேராக தோட்டத்துக்கு போவோம்னு நேராக போகிறாரு. அங்கே தோட்டத்தில் பார்த்தா அமைச்சர் க ராசாராம், அதே போல் திருப்பூர் மணிமாறன் இவங்களாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்து வாங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்த உடனே இவரோட பேரையும் வாங்கி வச்சுக்கிறாங்க. எம்ஜிஆர்கிட்ட வந்து நம்பிராஜ் வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இவங்க எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த பி வி நரசிம்மராவ் எம்ஜிஆரை பார்க்க வர்றாரு. வந்தோடனே மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வாசல் வரைக்கும் போய் அவர் அழைச்சிட்டு போறாரு. உள்ள ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. திரும்பவும் வாசல் வரைக்கும் வந்து அவரை வழி அனுப்புறாரு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ராஜாராமையும் திருப்பூர் மணிமாறனையும் கூப்பிட்டு தலைவர் பேசுறாரு. அவங்களும் கிளம்பிடுறாங்க. அவங்க போன உடனே எம்ஜிஆர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் கிளம்பி மாம்பழம் ஆஃபீஸ்க்கு போயிடுறாரு. இவர் இங்கே வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. இவருக்கு ஒரே குழப்பம், நம்ம என்ன வெயிட் பண்ணுமா வேணாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே உதவியாளர் மகாலிங்கம் வந்து உள்ளிருந்து வர்றாரு. வந்து உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. நம்பிராஜ் எந்திரிச்சு உள்ளே போறாரு. அங்கே போனோடனே மகாலிங்கம் வந்து ஒரு பெட்டியை கொடுக்குறாரு. கொடுத்து தலைவர் இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படிங்கிறாரு. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. நம்பிராஜுக்கு ஒன்றுமே புரியல. எப்படி நமக்கு ஒரு பண தேவை இருக்கு, நம்ம கடன் வாங்க போகிறோம், இந்த விஷயங்கள்லாம் எப்படி தலைவருக்கு தெரியும், யார் மூலமாக தெரியுது, எப்படி தன்னோட கஷ்டத்தை எப்படி தலைவர் உணர்ந்து வச்சிருக்காரு அப்படின்ட்டு அவர் அப்படியே வந்து ஆச்சரியத்தில் நிற்கிறார்.
கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு.
எம்ஜிஆர் ட்ரீட்மெண்ட்டுக்காக அமெரிக்கா போயிட்டு வந்த பிறகு நம்பிராஜ் வந்து எம்ஜிஆரை போய் பார்க்குறாரு. அந்த டைமில் அவர் வந்து குங்குமப்பட்டுன்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. எம்ஜிஆரை பார்த்து நீங்கள் வந்து அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த படத்தில் வந்து குங்குமப்பட்டின் மங்களம் பாட்டை வந்து நான் சேர்த்திருக்கேன் அப்படின்ட்டு விஷயத்தையும் வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறாரு. எம்ஜிஆர் குங்குமப்பொட்டு படத்தை பார்க்குறாரு. பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை அவர்கிட்ட சொல்கிறாரு. சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறம் எம்ஜிஆர் பண்ணின்னு தான் ஹைலைட்டான ஒரு விஷயம். அடுத்த நாள் வந்து நம்பிராஜுக்கு ஒரு ஃபோன் வருது. சிஎம் ஆஃபீஸ்லேருந்து சம்பத்துன்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி அவர் சொல்கிறாரு, ஒரு கேமராவை ஏற்பாடு பண்ணிட்டு தலைவர் நாளைக்கு உங்களை வந்து கோட்டையில் பார்க்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு கேமரா ஏற்பாடு பண்ணிட்டு வந்து பார்க்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சுஜாதா ஃபிலிம்ஸ் பாலாஜிகிட்டேருந்து ஒரு கேமரா வாங்கிட்டு இவர் அடுத்த நாள் போய் தலைவரை மீட் பண்ணுறாரு. அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, ஏந்திரிச்சு வராரு. வந்து நம்பிராஜை கட்டிக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு ஒரு கையால் ரெட்டை விரலை காட்டுறாரு. காமிச்ச உடனே அவர் சொல்கிறாரு நம்பிராஜ்கிட்ட, நீ இந்த படத்தை வந்து பேப்பர் விளம்பரத்துக்கு கொடு, இங்கே வந்து நீ என்னை பார்த்து பேசின பற்றியா, இதை வந்து நீ அந்த குங்கும பொட்டு படத்தில் சீத்திக்க, உனக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. இவருக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. தலைவர் கூப்பிட்டு தன்னோட படத்துக்கு இப்படி ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாரு அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. தலைவரே, நான் கேட்காமே இவ்வளோ உதவிகளை நீங்கள் செய்கிறீங்களே ஏன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை நீ ஒரு பத்தாவது படிக்கிற பையன்தான், ஆனால் அந்த நேரத்துல நான் கொடுத்த பத்தாயிரம் ரூபாயை நீ உனக்காக வச்சுக்காம கட்சிக்காக கொடுத்த, அது வந்து உன்னோட கை சுத்தத்தை காட்டுது. அதே போல் நீ படிக்கணும்னு ஆசைப்பட்ட, அது வந்து மாணவர்கள் வந்து அந்தந்த ஸ்டேஜில் அரசியல்னு போய் கெட்டுறக்கூடாது, என்னதான் அரசியல் இருந்தாலும் படிப்பு முக்கியம். ஆனால் நீ படிக்கணும்னு ஆசைப்பட்ட பார்த்தியா, அதனால தான் நான் உன்னை படிக்க வச்சேன், நான் இதெல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்கிறாரு.
நம்புகிறோம். அமைச்சரே, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.
நம்பிராஜ் இப்பவும் வந்து சினி ஃபீல்டில் தான் இருக்கார். எம்ஜிஆர் நம்பிங்கிற பேரில் இருக்கார். ஒரு சில படங்கள் வந்து எடுத்துட்டு இருக்காரு, சில படங்களை நடிச்சிருக்காரு. அந்த எடுத்துட்டு இருக்கிற படங்கள்லாம் முடியாமல் இன்னும் அப்படியே பாதியிலே இருக்கு. புதிய படங்கள்லாம் கூட அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு ரசிகன் தன் தலைவர் மேலே வச்ச பாசத்தையும் அதுக்கு அந்த தலைவர் அந்த ரசிகன்கிட்ட காட்டின அன்பையும் நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். இது மட்டும் இல்லை, இது போல் பல விஷயங்கள் இருக்குது. அதை வரும் பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.